எங்க போனீங்க நைட்டெல்லாம்?
ராத்திரி நைட்டு நீங்க தூங்க கூட வீட்டுக்கு வரலப்பா, அதான் எங்க போனீங்கன்னு கேக்குறா.
ஏன் ராத்திரி பூரா ஊர் பூரா என்ன தேடினீங்களா?
தேடுறதுக்கு நீங்க என்ன சின்ன பிள்ளையா? வரலையேன்னு கேட்டோம், அவ்வளவுதான்.
வர பிடிக்கல, வரல, அவ்வளவுதான்.
என்ன ஆச்சு?
எதுக்கு இப்போ சீன் போட்டுட்டு இருக்கீங்க? அவங்க உங்க ஒய்ஃப் தானே, நல்லா பேசலாம்ல. அப்படி பேச முடியாத அளவுக்கு என்ன பிரச்சனை?
நான் வந்துட்டேன்னு நீங்க கோவமா போயிட்டீங்களா? இதுக்கு பயந்துட்டு தான் நான் இந்த வீட்டுக்கு வராமையே இருந்தேன். இப்போ பாருங்க, நான் வந்த உடனே ராத்திரி கூட தங்காம எங்கேயோ கிளம்பி போயிட்டீங்க. இவங்க எல்லாம் பாவம் இல்லையா? உங்களை காணோம்னு தேடுவாங்கல்ல, ஏங்க இப்படி பண்றீங்க?
எடு செருப்ப ஓட்டன்னா என்ன அவார்டா குடுக்குறாங்க? இப்படி நடிக்கிற?